ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அங்கே பாருங்கள், அங்கே ஒரு வண்டி நிற்கிதா? அந்த வண்டி வீட்டுக்கு போகணும். மேலே வீடு மேலே இருக்குது. அங்கே பாருங்கள், ரோடு வெட்டிகிட்டு இருக்காங்க. அந்த வண்டி போகிறதுக்காக மண்ணெல்லாம் பறித்து ரோடு வெட்டுறாங்க. நேற்றுலேருந்து வெட்டிக்கிட்டு இருக்கிறோம். ஹாய் சொல்லுங்கள் சச்சு.
அங்கிட்டு காட்டு, அட மேலே அந்த பக்கம் காட்டு.
ம், அங்கே பாருங்கள், வீடு தெரியுதா? அங்கே வண்டி போகணும். அதனால் ரோடெல்லாம் வெட்டி கீழெல்லாம் மண் போட்டுட்ருக்காங்க.
ரோடு வேறு புதுசாக போட்டாங்களா, அதனால சைடுலாம் மண்ணு போடுது.
ம், ரோடு புதுசாக போட்டிருக்காங்க. இருங்க காட்டுறேன்.
போதும் போதும், சிமெண்ட் ரோடு.
தார் ரோடு. எங்கள் வீட்டில் எல்லாருமா சேர்ந்து இந்த ரோடு வெட்டிகிட்டு இருக்கிறோம் பாருங்கள். எங்கள் பாப்பா, எங்கள் வீட்டுக்காரரு, எங்கள் அண்ணி, அப்புறம் நான்.
பாப்பா ரோடு விட்டுது.
அங்கே பாருங்கள், பாப்பா வேலை செய்கிறாங்க.
பாப்பா ஆய் சொல்லிடு.
பாப்பா ஹாய் சொல்லு. சச்சு ஹாய் சொல்லிடு, ஹாய் ஃப்ரெண்ட்ஸ் சொல்லிடு. பாப்பா வேலை இன்ட்ரெஸ்ட்டாக செஞ்சிட்ருக்குறாங்க, அதனால் சொல்ல மாட்டேங்கிறாங்க.
அங்கே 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 இருந்து வீட்டை காட்டு, அங்கேருந்து
வீடு பாருங்கள், அங்கே தெரியுதா? பாதி வேலை தான் முடிஞ்சிருக்கு, இன்னும் பாதி வேலை இருக்குது. அதுக்குள்ளே சரி வண்டி வீட்டுக்கு போகிற மாதிரி ரெடி பண்ணிக்கலாம், ரோட்டில் நிறுத்தலாம், நிறுத்த வேண்டாம்னு சொல்லிட்டு வீட்டுக்கு போகிற மாதிரி ரெடி பண்ணிகிட்ருக்கோம்.
ரோட்டில் நிறுத்த முடியாது, எங்கே போய்.
Okay, bye.